ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் தீபாவளி நல் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram. 20/10/2025 Vishuvavasu வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. மாலை 4:14 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஹஸ்தம். இரவு 9:26 பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி. தீபாவளி பண்டிகை திருநாளாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 2, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சிகள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதமான எண்ணங்கள் உருவாகும். ஆதாயமோ அனுகூலமோ சேதாரமில்லாமல் கிடைக்கக்கூடிய ஆதாரமான நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனக்கென்ற பாதையை உனக்கென்று உருவாக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நந்தா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HT.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வினோதமான எண்ணங்கள் விலகும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரக்கூடிய, கஷ்டப்பட்ட காலங்கள் மாறக்கூடிய, இஷ்டப்பட்ட ஆடைகளன் அனுபவிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்ட மன வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட பெரியவங்களை காயப்படுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சிவசக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GS. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அர்ச்சனையால் பிரச்சனைகள் விலகும். பாக்கியமான சூழல்கள் படியேறி வரக்கூடிய நல்ல நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமை இல்லாதவங்க கூட பெருமையாக வாழ்ந்திருக்காங்க என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பைரவ மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FR. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமான நிதி அற்புதமாக கிடைக்கும். மர்ம நோயும் கர்ம வினைகளும் விலகக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களுடைய மனசுல இனம் புரியாத மனோ தைரியம், மன சந்தோஷம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரகசியம் என்பது அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அன்னபூரணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடா மல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட வாகனம் அமையும். ஆறாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாகக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊதுபத்தியை விட உண்மையான பக்தியே நன்மையானது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பூதநாத தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருவாரியான நன்மைகள் பெருகும். நலமும் வளமும் நாடி வரக்கூடிய நன்மையான சூழல் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லைக்கு நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்காலத்தை பற்றி புதிர் போடுகிற மனுஷ வாழ்க்கையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அபிராமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CH.
E.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆனந்த குதூகலம் அதிகரிக்கும். உங்களால் வரவுகள் பெருகக்கூடிய, உறவுகளால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய, இருந்தாலும் சொந்த புக்தி மூலமாக நல்ல நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விவாகம் செய்த திருமண வாழ்க்கையில் விவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க அஷ்டதிக் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புகள் விலகி பொறுப்புகள் சேரும். வாழ்க்கையில் ஏறுமுகம் காணக்கூடிய யதார்த்தமான சூழல் அதிகரிக்கும். சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையோடு செய்யற பூஜையை விட அர்ப்பணிப்போடு செய்யற பூஜைக்கு பலன் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அஷ்டதிக் பாலகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AS. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டமே இல்லாத நன்மைகள் பெருகும். ஆசிரியர் முதல் ஆடிட்டர் வரை ஆதாயம் சேரக்கூடிய அற்புதமான சூழல்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நெறிமுறையோடு வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QA. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறி திருப்பங்கள் உருவாகும். வளமும் ஜெயமும் நலமும் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய எண்ணங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவராக மட்டுமல்ல வல்லவராகவும் வாழ முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ராஜதுர்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மதியை பயன்படுத்தி நிதியை சேர்க்கக்கூடிய நாள். புன்னகையும் பொன்னகையும் சேரக்கூடிய பொன்னான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவைக்கான பணம் இருந்தாலும் தெளிவான மனம் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பூலோக நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QC. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இக்கட்டான சூழல்கள் அப்பட்டமாக விலகும். வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய, உறவுகள் வகையில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிதி இல்லாத வாழ்க்கையை விட நிம்மதி இல்லாத வாழ்க்கை கஷ்டமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கர்ப்பக மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RD.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.